தியானம் செய்யுங்கள், சந்தோஷமாக வாழுங்கள். தியானம் எப்படி செய்யணும் அப்படின்னு சொன்னா, கையை இப்படி ரெண்டு கையையும் இணைத்துக் கொள்ளுங்கள். இணைச்சு கொண்டு காலில் மடியில வச்சுக்கோங்க. தரை மீது உட்கார்ந்தால் ஒரு விரிப்பை போட்டு தரை மீது உட்கார்ந்து கொண்டு நல்ல காலை மடிச்சு உட்கார்ந்துக்கோங்க. அதுக்கப்புறம் இல்லை என்னால் முடியலன்னா சேர்ல உட்காந்துங்க. சேர்ல உட்கார்ந்துக்கிறவங்க இரண்டு கால்களையும் இந்த மாதிரி கிராஸ் பண்ணி உட்காந்துக்கோங்க. கண்களை மூடிக்கோங்க. கண்ணாடி போட்டிருந்தா கழட்டிடுங்க. நம்மளுடைய உள்ள போற மூச்சு, வெளியில வர மூச்சு, இதை மட்டும் கவனம் கொள்வோம். நாம் என்ன பண்றோம்னா, கண்களை மூடுகிறோம், கையை இணைத்துக் கொள்கிறோம், கால்களை இணைத்துக் கொள்கிறோம். அப்பொழுது என்ன பண்ணோம்னா, உடம்பை நம்ம லாக் பண்றோம், மனதை நம்ம லாக் பண்றோம் அப்படின்னு சொன்னா அதுதான் தியானம். இந்த தியானம் நமக்கு தொடர்ந்து செய்யும் பொழுது நமக்கு அந்த எண்ணமற்ற நிலைக்கு போகும்பொழுது அவங்க அவங்க வயதிற்கு ஏற்றவாறு செய்யுங்கள். இந்த தியானம் மிக மிக எளிமையானது. 60 வயசு இருந்தால் காலையில் 1 மணி நேரம், இரவு 1 மணி நேரம். 10 வயது குழந்தையினால் 10 நிமிடம் அப்படின்னு சொல்லும் பொழுது எவ்வளவு நல்லா இருக்கு இல்லையா? இது அவரவர்கள் வயதிற்கு ஏற்ற நிமிடங்கள். வாழ்க்கை மிக மிக சந்தோஷமாக இருக்கும், ஆனந்தமாக இருக்கும், பேரானந்தமாக இருக்கும். வாழ்க்கை சந்தோஷமாக வாழ்வதற்கு, ஆனந்தமாக வாழ்வதற்கு எப்ப எப்போ உங்களுக்கு நேரம் கிடைக்கிறதோ அப்பொழுதெல்லாம் கண்களை மூடி 10 நிமிடம் இருந்தால் கூட கண்களை மூடி தியானம் செய்யுங்கள். தியானம் அதிகம் செய்ய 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 நமக்கு விஸ்வசக்தி நிறைய நம்மக்கிட்ட நமக்கு வரும். அப்பொழுது நாம் மிக மிக ஆற்றலாக, எனர்ஜியாக, பிரகாசமாக, ஆனந்தமாக, மகிழ்ச்சியாக கண்டிப்பாக இருப்போம் என்பது உறுதி. அதனால் தொடர்ந்து தியானம் செய்து நம் மகிழ்ச்சியுடன் சந்தோஷமாவுடன் வாழ்வோம். நன்றி.